கேகாலை கலிகமுவ பிரதேசத்தில் மூளைச்சாவு அடைந்த இருபத்தி ஒரு வயது யுவதியின் சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் இரண்டு நோயாளிகளுக்கு வெற்றிகரமாக மாற்றப்பட்டுள்ளது. இரண்டு நோயாளிகளுக்கு வெற்றிகரமாக உடல் உறுப்புகள் பொருத்தப்பட்டதாகவும் இரு நோயாளிகளும் நலமுடன் இருப்பதாகவும் கேகாலை பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் சந்தன விஜயசிங்க நேற்று தெரிவித்துள்ளார். கேகாலை கலிகமுவ பலபாகே பிரதேசத்தைச் சேர்ந்த சுபன்யா வீரகோன் என்ற இருபத்தி ஒரு வயதுடைய திருமணமாகாத யுவதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த ஒன்பதாம் திகதி காலை தலைவலி ஏற்பட்டதை அடுத்து கேகாலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் யுவதியை காப்பாற்ற மருத்துவ பணிப்பாளர்கள் கடும் முயற்சி செய்த நிலையில் கடந்த பதிமூன்றாம் திகதி அவர் மூளைச்சாவு அடைந்தது உறுதி செய்யப்பட்டது. இதனை அடுத்து யுவதியின் உடல்நிலை குறித்து பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களிடம் தெரிவித்த போது அவரது கல்லீரல் இரண்டு, சிறுநீரகங்கள் இரண்டு, கண்களை தானமாக வழங்க பெற்றோர் விருப்பம் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய பதினான்காம் திகதி இரண்டு நோயாளர்களுக்கு கல்லீரல் மற்றும் ஒரு சிறுநீரகம் வெற்றிகரமாக பொருத்தப்பட்டுள்ளதாக கேகாலை பொது வைத்தியசாலையின் உறுப்பு மாற்றும் சிகிச்சை இணைப்பாளர் தனுஷ்க ஜெயதிலக தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கேகாலை பொது வைத்தியசாலையின் உறுப்பு மாற்றும் சிகிச்சை இணைப்பாளர் கூறியதாவது: கலிகமுவ பத்தபாகே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதுடைய யுவதி ஒருவர் கடுமையான தலைவலியுடன் கடந்த ஒன்பதாம் திகதி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இதையடுத்து மருத்துவ பணிப்பாளர்கள் உடனடியாக யுவதியை பரிசோதனை செய்தனர். இதன்போது அவருக்கு மூளையில் இரத்த கசிவு இருப்பது தெரிய வந்தது. பின்னர் கண்டி, கொழும்பு போன்ற மருத்துவமனைகளுக்கு அனுப்பி அவரை காப்பாற்ற சிகிச்சை அளித்தோம். ஆனால் கடந்த பதிமூன்றாம் திகதி மூளைச்சாவு ஏற்பட்டது. பின்னர் பெற்றோரிடம் இது குறித்து தெரிவித்தோம். இந்த அறிவிப்பின் பிரகாரம் கடந்த பதிமூன்றாம் திகதி அவரது கல்லீரல் இரண்டு, சிறுநீரகங்கள் மற்றும் இரண்டு கண்கள் சத்திர சிகிச்சை மூலம் அகற்றப்பட்டு கல்லீரல் மற்றும் ஒரு சிறுநீரகம் கொழும்பு வைத்தியசாலையில் இரண்டு நோயாளர்களுக்கு இணைக்கப்பட்டு அந்த இரண்டு நோயாளிகளும் தற்போது மிகவும் குணமடைந்து வருகின்றனர் என்று தெரிவித்துள்ளார். எங்களது மகளின் உறுப்புகளுடன் வேறு யாரோ உயிருடன் வாழ்கின்றனர் என்று கேட்பது மகிழ்ச்சி அளிக்கின்றது என்றும் பெற்றோர் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய சுப்பன்யா வீரகோனின் இறுதிக்கிரியைகள் நேற்று கலிகமுவில் உள்ள பத்தபாவின் பொது மயானத்தில் நடைபெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.